எப்படி பார்த்தாலும் இந்த அண்ணங்காட்டுக்கு மட்டும் போனால் இம்புட்டு நேரம் கழிச்சு தான் வர வேண்டியதாக இருக்கும். ம் ஆமாக்கா.
மடி, நாளைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறது?
அக்கா நாளைக்கு ஒரு 9 மணி 10 மணி வாக்கு கிளம்பிடுவோமா? ஆமாம்மா, புள்ள குட்டிங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது, வீட்டுக்கு போகிறது நேரங்காலமாக போகணும். ராத்திரி நேரத்தில் இதுங்களெல்லாம் கூட்டிக்கிட்டு போகிறோன்னா ஒரு வழி ஆகிடுவோம். அதுவும் இல்லாமல் பசி பசி பசின்னு என் பையன் என் புருஷன்லாம் ஆரம்பிச்சிருவானுங்க. அதனால் நேரங்காலமாக கிளம்பிடுவோம். ஆ சரிங்கக்கா. அக்கா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி காரை வந்துட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணிவிட்டு சர்வீஸ் பண்ணணும்னு சொன்னார் அவர். எடுத்துக்கிட்டுமாங்க்கா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா, அதெல்லாம் ஏற்கனவே பண்ணி தயாராக தான் இருக்கு.
ஓ சரிங்கக்கா. அதுவும் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், பசி பசின்னு சொல்லுங்க, கடை கண்ணியில் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் விலை விற்கிற விலைக்கு நம்ம ஒன்றும் கை காசு போட்டு வாங்க முடியிற மாதிரி இருக்காது. அதனால் நான் வீட்டிலே கொஞ்சோண்டு சமைச்சிட்றேன்.
ஆமாண்டி அம்மா, நானும் தான் நினச்சேன். கடையில் வாங்கினா ஒருத்தரா ரெண்டு பேரா கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு போகிறதே 10 13 உருப்படி. எல்லாரும் கடையில் வாங்கி சாப்பிட்டா அதுக்கே ஒரு தனி காசு வந்துடும். போய் மொய் வைக்கிறதா இல்லை நம்ம கடையிலே சாப்பிட்டுட்டு வர்றதா?
ஆமாக்கா, அதனால் நான் சாப்பாடாக்கி தக்காளி சோறு இது மாதிரி ஏதாவது கிண்டிடுறேன்.
சரி, அப்போ நானும் தயிர் சோறு ஆக்கிரவா? ஏன்னா வெயிலுக்கு அதுக்கும் நமக்கு தயிர் சோறு தான் சரி.
சரி மகா, அப்போ நாளைக்கு காலையில் 8 மணிக்கு நான் கூப்பிட்றேன், என்ன ஏதுன்னு சொல்லு சரியா? ஆ சரிங்கக்கா. சரி வரேம்மா, மணி ஆகி போச்சு. ம் சரிங்கக்கா. என்ன அது இது ஒரு மாதிரியாக இருக்கே. சாயங்காலம் அந்த டீ கொடுத்தாங்க, அதுவும் இல்லாமல் அவர் வேற பஜ்ஜி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா, அது சாப்பிட்டதுலேருந்து ஒரு மாதிரி நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்கு. ம்
மருமவளே, உன்னை தங்க தங்கமா தாங்கணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேன்டான் தத்தை. அதுக்குள்ள பையனுக்கு வேலை வந்துருச்சு. இல்லைன்னா உங்களை நான் இப்படி இருக்க அனுப்ப விடுவேனா நானு?
சரி விடுங்க அத்தை, அவருக்கு வேலை இருக்குன்னு போது யாரு தான் என்ன பண்ண முடியும்?
இல்லடாமா, நீங்களாம் வந்து ஒரு வாரம் இருப்பீங்க. அம்மாவும் அப்பாவெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வயிறாறு சமைச்சு போடணும் வைக்கணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேன். நாங்கள் வந்து இந்த பிள்ளை என்னை எப்படி பார்த்துக்கிட்டீங்க? ஏதோ மகாராணி கணக்கா என்னை தாங்கு தாங்குன்னு தாங்குனீங்க. உங்களை என்னால் பார்த்துக்க முடியலையே, நம்பிட்டு வேதனையா இருக்குடாமா.
சரி விடுங்க அத்தை, வீக்கெண்டில் லீவ் அவருக்கு கிடைக்கும்ல, அப்போ கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்த்துட்டு போகிறோம்.
அம்மாடி, எனக்கு பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களை பார்க்குறேன்டாமா. உங்களை எதுக்குமா பொழப்புக்கு எடுத்துக்கிட்டு இங்கே வரணும்? ம், நீங்கள் பாட்டுக்கு அங்கே உங்கள் வேலையை பாருங்க, சரியா? ம்.
இந்த அம்மா ஒன்று பாசமலையை பொழிகிறேன்னு நடிப்பை போட்டு காட்டு காட்டுன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
மடி மருமவளே, உன்னை நம்பிதாம்மா சரவணன் அனுப்புகிறேன். நீ தான் அவனை நல்லா பத்திரமா பார்த்துக்கணும்.
அதெல்லாம் கவலையே படாதீங்க அத்தை, நான் நல்லா பார்த்துப்பேன் சரியா?
அதுவும் இல்லாமல் இங்கே வீட்டில் சொகுசாக வாழ்ந்த பையன்மா, அவனுக்கு இந்த வேலை வெட்டி பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் பார்த்துக்க.
ம் சரிங்க அத்தை.
ஏம்மா மணி ஆயிடுச்சுமா, கிளம்புறோம்மா.
இவன் ஒருத்தன் நசனாரி பையன், ஒரு வார்த்தை கூட மருமக கிட்ட பேச விட மாட்டான். இனி நீங்க எப்போ வருவீங்களோ என்னவோ.
நானே தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கேன். எந்த நேரத்துல அருந்து தலையை குத்தி பதம் பார்க்க போதும்னு பயத்துல இருக்கேன். இதுல இந்த அம்மா வேற. ஏதோ கொஞ்ச நாள் இந்த வீட்டுல நான் இல்ல, வீடே வேற மாதிரி மாறி கிடக்கு. நல்ல வசதியான டிவி. நான் இருக்கும்போது சாதாரண பழைய காலத்து டிவி. அதை வைக்கிறதுக்கு சின்ன டேபிள் நான் வாங்கி போட்டேன். ஆனா நான் போனோனையும் இந்த பழசெல்லாம் எதுக்குன்னு சொல்லி அதெல்லாம் தூக்கி வீசிட்டு பெரிய ஷோகேஸு. நான் இருக்கும்போது இந்த வீட்டுல பிளாஸ்டிக் சேரு. ஆனா நான் இந்த வீட்டை விட்டு போனோனையும் காஸ்ட்லியான சோஃபா செட்டு.
அண்ணி அண்ணி, என்ன அண்ணி ஆச்சு?
ஐயோ என்னடா இது, எப்படி வாமிட்டாக வருது?
அண்ணி அண்ணி,
பூமாரி.
என்ன அண்ணி, உடம்பு சரியில்லையா?
இல்லைடா, வேலை செய்கிற இடத்துல பஜ்ஜியும் டீயும் வாங்கி கொடுத்தாங்க. அது குடித்தது என்னமோ சேரலை போல இருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த பஜ்ஜியில் ஓவர் ஆயிலாக இருந்துச்சா, அதான் ஓமட்டிட்டு வந்துருச்சு.
பார்த்து சாப்பிட்டுருக்கலாம்ல நீ, இல்லைன்னா வேணாம்னு சொல்லியிருக்கலாம்ல.
எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வரவும் என்ன மறுக்காமல் சாப்பிட்டுட்டேன்டா, அதான் சேரலை.
அப்படி இருந்துச்சுன்னா புட்டு பாயசம்னு சொன்னாங்க டீச்சரு. அப்போ உங்களுக்கு புட்டு பாயசம் ஆயிருக்குமோ?
ஃபுட் பாய்சன்டா, அப்படியே தான் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்தாங்க, உங்களுக்கு தண்ணி மோந்துட்டு வந்தேன். தண்ணியில வாய் கொப்பளிச்சுட்டு மூஞ்சி கழுவிங்க. இந்தாங்க.
குடுடா. அம் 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 அம். ஐயா இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஐயோ வீட்டுக்கிட்டே வாமிட் எடுத்து வச்சிருக்கேன் பாரு. ஷோ கடவுளே. குமாரி அந்த சீமார் எடுத்துட்டு வாடா, இதை கூட்டி விடுறதுக்கு. நானும் பாரு வாமிட் வருதுன்னு உடனே வீட்டுக்கிட்டே வாமிட் எடுத்துட்டேன்.
நீங்க இருங்க நீ, நான் எடுத்து கூட்டி விடுறேன்.
பரவாயில்லடா, இதை கூட்டினா உனக்கு வாமிட் வரும், நீ எடுத்துட்டு வந்து கொடு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எடுத்துட்டு நானே கூட்டி விடுறேன்.
குமாரி வேண்டாம், இங்கே கொடு, நான் கூட்டுறேன். குமாரி குடுமா.
அவ்வளோதான் நீ கூட்டிட்டேன் நீ.
வேற ஒரு பிள்ளைங்களா இருந்தா கூட அருவருப்பு பட்டுட்டு அசிங்கப்பட்டுட்டு இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லும். ஆனால் பூமாரி கொஞ்சம் கூட அருவருப்பு படாமல் அதெல்லாம் கூட்டி அள்ளுறா. பார்க்கவே பாவமாக இருக்கு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு.
எவன்டா அவன் என் வீட்டுல முதுக்க காட்டிக்கிட்டு, அதுவும் எம்புட்டு விலை வசதியா நான் வாங்கி போட்டிருக்க சோபால கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கவன். ஏய் யாரா அவன் என் வீட்டுல இம்புட்டு எகத்தாளமா கால் மேல கால் போட்டுக்கிட்டு விலை வசதியான சோபால உட்காந்துருக்கவன்?
அத்தை, என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? யாரோ தெரிஞ்சவங்களா இருக்க போகுது.
அம்மா பின்னாடி இருந்து பார்க்கும்போதே தெரியலையே, எவனோ போறவன் வரவன் எங்கேயோ யாசகம் எடுக்கிறவன் இங்க வந்து உட்காந்துருக்கான்னு நினைக்கிறேன். ஏலே எந்திரிக்கிறியா? இப்ப சீமாத்துக்கிட்ட எடுத்துட்டு வரவா?
ஐயோ அத்தை,
நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அவன் பாட்டுக்கு போத்து கொடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கத பாத்தியா? டேய் ஆத்தாடி ஆத்தா, இந்த ஆளு வந்தது கனவா இல்ல நனவா? ஏற்கனவே கனவுலயே வந்து காட்டு காட்டுன்னு காட்டுவான். இப்ப மருமவளை பக்கத்துல வச்சிருக்க நேரத்துல கனவு வருதே. ஐயையோ.
அத்தை, யாரு இவங்க?
அம்மாடி, அது வந்து டேய் மவனே, உனக்கு மணி ஆயிடுச்சுல்லடா, நீ கிளம்புடா மருமவளை கூட்டிக்கிட்டு.
சரிம்மா.
இவரு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. ஐயோ, எங்க பார்த்தேன்?
அம்மாடி மருமவளே, நீ இவரை எங்கேயும் பார்த்துருக்க மாட்டேமா. இவரு ஐயோ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறது. எம்மாடி, அது வந்துங்கம்மா, நீ முன்னாடி போமா, நான் இவர்கிட்ட பேசிட்டு வரேன் சரியா? டேய் மவனே, மருமவளை கூட்டிக்கிட்டு போடா, மருமவளை கூட்டிக்கிட்டு போ. ஐயா சாமி, அவங்க இந்த வீட்டை விட்டு போற வரைக்கும் நீ வாயே திறக்காத. அவங்க போனதுக்கு அப்புறம் நீ என்ன தூக்கி போட்டு ஆட்டி பந்தாடு. ஆனா அது வரைக்கும் வாயே திறந்துடாத. நீ வாயை மட்டும் திறந்தாடு வையே, நான் இப்ப இங்கேயே மருந்து குடிச்சிருவேன். ஐயோ வேண்டாயா வேண்டாயா, மருந்து குடிச்சிருவேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
யாருப்பா அது? உன் பொண்டாட்டியா? அது
ஆமா, நான் தான் அவரோட மனைவி. ஆனா உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன், எனக்கு ஞாபகம் தான் வர மாட்டேங்குது. நீங்க என்ன எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
யோ இங்க பாரியா, நீ மட்டும் வாயை திறந்தேன்னு வச்சுக்க, கழுத்தை கர கர கரன்னு அறுத்துக்குவேன்.
கல்யாணம் எத்தனை மாசம் ஆகுதுங்க? உன்னையெல்லாம் அவ்வளோ சீக்கிரமா சாக விட மாட்டேன்டி. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை துடிக்க துடிக்க வச்சு சாவடிக்கிற இரு. சரிம்மா, உங்களுக்கு மணி ஆயிருக்கும், நீங்க கிளம்புங்க. அப்பாடி, எப்படியோ தப்பிச்சாச்சு. அப்புறம் எப்பா நெட்டப்பன மரம், உன்கிட்ட ஒண்ணு கேட்கணுமே. கல்யாணத்துக்கு உங்க அப்பா வந்தாரா?
ஐயோ, இந்த ஆளு சொன்னா கேட்க மாட்டான் போல இருக்கு. மார்க்க போட்டுற வேண்டியதான்.
அது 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 வந்து
என் மாமனார் ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால அவர் வரல.
வரமாட்டார் வரமாட்டாரு. அவரு வந்துட்டா தான் இவங்களுடைய.
அறுத்துக்குவேன், கர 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 கரன்னு அறுத்துக்குவேன்.
சரிம்மா, நான் இவங்களுக்கு சொந்தக்காரவங்க தான் ஆகுது. உன் போன் நம்பரு கொஞ்சம் கிடைக்குமாமா?
ஐயோ, போன் நம்பர்ல எதுக்குங்க? என் மருமக போட்டு நான் உங்களுக்கு தரேன், நான் உங்களுக்கு தரேன். அவங்களுக்கு மணி ஆயிருச்சு, கொஞ்சம் அனுப்பி வைங்க.
சரிம்மா, உங்களுக்கும் மணியா இருக்கும், நீங்களும் கிளம்புங்க. எதுக்கு வெட்டி கதை பேசிக்கிட்டு, நானே உங்களை வந்து சந்திக்கிறேன். சரியா, போயிட்டு வாங்க.
கண்டிப்பா நீங்க நம்ம வீட்டுக்கு வரணும், சரியா?
அதெல்லாம் நீ கவலையே பட வேணாமா, கண்டிப்பா வீட்டுக்கு வருவேன். சரியா, போயிட்டு வாங்க. தடி தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடிடா சரவணா. என்ன தங்கம், என்ன தக்க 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 தக்கன்னு மின்னுற, காசு பணமெல்லாம் கொளிக்குதோ?
இங்க இருங்க, இங்க பாருங்க, நீங்க வாய் திறந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்புறம் கர கர
இங்க பாருடி, அறுத்துக்கிறேன் அறுத்துக்கிறேன்னு சொல்லக்கூடாது, உடனே அறுத்துக்கணும். அப்படி இல்லையா பயமா இருந்தா குடு, நானே சும்மா நைஸா நேக்கு பார்த்து அறுத்து விடுறேன்.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்காதீங்க. என்னதான் இருந்தாலும் நான் உங்க பொண்டாட்டி.
பொண்டாட்டியெல்லாம் போண்டாட்டியாகி பல மாசம் ஆகி போச்சுடி. ஏன் வெண்ணம் அவளே. ரொம்ப நாளா பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. அதனால நல்லா சுடுதண்ணியை காய வை, நல்லா குளிச்சுட்டு வரேன். போய் எல்லாம் ஆட்டுக்கறியா வாங்கிட்டு வா. நல்லா வயிறு முட்டை சாப்பிடணும், நல்லா கார சாரமா சமைச்சு வை.
நீங்க தான் வீட்டை விட்டு போயிட்டீங்கல்ல, அப்புறம் நம்ம மறுபடியும் இங்க வந்திருக்கீங்க. ஏதாவது சொந்த பந்தம் பொண்டாட்டி பையன் புள்ளன்னு எல்லாத்தையும் விட்டு விட்டு போயிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
இந்த வீட்டுக்கு யாரு வரணும் யாரு போகணும்னு முடிவு பண்ண வேண்டியவனே நான் தான். அப்படி இருக்கும்போது நான் போவேன், நான் வருவேன். என்னைய கேட்கறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது, சரியா? போய் சொன்னதை செய், இல்லையா குடு, நானே கர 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 கரன்னு அறுத்துறேன்.
என்னது கர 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 கரன்னு அறுப்பியா?
காசு மேலே காசு வந்து தட்டுகிற நேரம் இது, ராசலட்சுமே வந்து இப்போ தான் தட்டுகிற நேரம் இது. ஐயோ ஐயோ ஐயோ, எம்புட்டு ஆனந்தமா இருக்கு. ஊட்டி போறமே, கையில 10 காசு இல்லையே, என்னடா பண்ண போற ஆறுமுகம் அப்படின்னு மனசு பராண்டு பராண்டு பராண்டிக்கிட்டே இருந்துச்சு. எப்படியோ காத்துக்கிட்டு இருந்தவனுக்கு பொறி கிடைக்கணும் பார்த்தா பொரிச்ச மீனே கிடைச்ச மாதிரி. ஓனர் பையன் என் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதை செல்ல இதை செல்லன்னு பொய்ய நாளை விட்ட போட்டு விட்டதுல 2000 தூக்கி கொடுத்துட்டான். இப்ப மொத்தம் 3000 ரூபாய். ஊட்டியில போய் சும்மா டக்கு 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 டக்குன்னு இருக்க வேண்டியதான்.
என்ன நேரம் பார்த்தாலும் வெளியே ஆடாத அரவிந்தே, உள்ள போய் படி.
அடி மாரியாத்தா வந்துட்டா போலயே. ஐயோ கையில பணம் இருக்கிறத பார்த்தா அவளைத்தான் மொத்தத்தையும் உருவிடுவா. எங்கிட்டாவது ஒளிய வைக்கணுமே. ஐயோ இப்ப என்ன பண்றது?
இந்த பாரு, முதல்ல புக்கை எடுத்து படி அரவிந்தே.
அம்முக்கு கீழே ஒளிய வச்சிட வேண்டித்தான்.
சப்பா பாப்பா பாப்பா, சாயங்காலம் வேலை முடிச்சு நேரங்காலமா வரலான்னு பார்த்தா விடுறதா அந்த ஆளு. இதுதான் சாக்கு அதுதான் சாக்குன்னு பெண்டு நிமித்தி போடுறது. என்னய்யா திருட்டு கொட்டா மாதிரி முழிச்சுக்கிட்டு கிடக்குற?
ஒன்னும் இல்லையா, ஒன்னும் இல்ல.
உனக்கு என்னப்பா கொடுத்து வச்ச மவராசன், என்ன நேரம் பார்த்தாலும் காலையில வேலைக்கு போறியா, வீட்டில் வந்து நல்லா உக்காந்துக்கிற. ஆக்கி கொட்டுறது நான் தானே, வெளியிலையும் வேலை செய்யணும் வீட்லேயும் வேலை செய்யணும். நாளைக்கு வேற ஊட்டிக்கு போகணும், அங்கே வேற ஊர்பட்ட செலவு இருக்கு. காசுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. சரி நாளைக்கு தக்காளி சோறு வேற ஆக்கணும், தக்காளி பழம் எல்லாம் கிடக்கா என்னன்னு போய் பார்த்துட்டு, இல்லைன்னா போய் கடையில் உடனே வாங்கிட்டு வந்து வச்சிடணும். இல்லைன்னா காலங்கத்தில் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்க்க முடியாது.
ஆத்தாடி மாரியாத்தா போயிட்டா. எப்படியோ ஒளிய வச்ச காசை பார்க்கல.
யோ நாளைக்கு பேண்ட் சட்டை வேணும்னு கேட்ட ஊருக்கு போகிறதுக்கு என்ன வாங்கிக்கிறியா என்ன?
நீதான் காசு இல்ல அப்படி இப்படின்ட்ட, அப்புறம் என்னத்த போய் பேண்ட் சட்டை போடுறது?
ஆசைப்பட்டு கேட்டியே வாங்கி கொடுப்போமேன்னு பார்த்தேன்.
நெசமா?
ஆத்தி எந்திரிச்சிட்டோமே, உட்காந்துருடா ஆறுமுகம்.
என்னையா எந்திரிச்ச உக்காந்துட்ட?
அது ஒண்ணும் இல்ல அமுதா, பின்னாடி வலிக்குது. ஆமா
முன்னாடி வலிக்குதா? என்னையா சொல்ற? மூளைங்கீழ அது வந்துருச்சோ?
ஒரு வெங்காயமும் வரல. நீ தான் காசு தர முடியாதுன்னு சொல்லிவிட்டல துணி எடுக்கிறதுக்கு.
சரி சரி, ஒரு 500 ரூபா தாரேன், நல்ல பேண்டா எடுத்துட்டு வா.
பேண்ட் ஒரு சட்டை ஒரு எடுத்துட்டு வருவானே. 2000 இல்லாம போய் துணி எடுக்க முடியாது.
யோ, எனக்கே சொட்டு 200 ரூபா தான் சொல்றானுங்க. உனக்கு பேண்ட் சட்டைக்கு 2000 ரூபா வேணுமா? வேணும்னா எடுத்துக்க, இல்லையா இந்த வேட்டி சட்டையோடய வா.
அடடா, வர லட்சுமியை ஏன் வேணாம்னு சொல்லணும்? வந்த வரைக்கும் லாபம்னு அமைக்கிற வேண்டித்தான். சரிடி, போனா போதுன்னு ஒரு 1000 ரூபாயாவது குடுவே.
1000 ரூபாயா?
சோ உனக்கும் வேணும் எனக்கும் வேணாம், ஒரு 900 ரூபாய் கொடு.
900 ரூபாயா?
சப்போ ஏடி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், 800 ரூபா கொடு.
800 ரூபாய்க்கெல்லாம் வழி இல்லை.
ஏடி, கடைகணிக்கு போனாலும் ஒரு பேண்டே 900 ரூபாய் சொல்றாங்க. ஏடி, என்னமோ 800 ரூபாய் இல்ல அதுவும் இல்ல இது இல்லன்னு இருக்கா.
யோ, ரோட்டு கடைக்கு போனா 100 ரூபாய்க்கு பேண்ட் போடுறாங்களாமா. இந்த அந்த அவன் பேருன்னு அந்த ராசா பையன், அவன் எல்லாம் பேண்ட் எடுத்துட்டு வந்திருக்கான், 100 ரூபாங்கக்கா சூப்பரா இருக்குன்னு. நீ என்னம்மா 500 ரூபா வேணும் 1000 ரூபா வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏடி, அவன் வயசு என்ன என் வயசு என்ன? அவன் 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு 100 ரூபா. நான் என் வயசு எருமை கடா வயசாகி போச்சு, என்னைய போய் 100 ரூபா பேண்ட் போட சொல்லிட்டு இருக்க.
போனா போது எடுத்து கொடுப்போன்னு பார்த்தேன், நீ பேசுற திமிரு பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் முடியாது.
கேக்குற மாதிரி கேப்பா, ஆனா வாங்கி கொடுக்க மாட்டா. இவளா ஒரு ஆளு. எப்ப பார்த்தாலும் இந்த பொண்டாட்டிங்களுக்கு நம்மள ஆசை காட்டி மோசம் பண்றதே வேலையா போச்சு. என்னம்மா இம்புட்டு நேரம் ஆகி போச்சா வேலை விட்டு வரத்துக்கு?
ஆமாங்க, இம்பிட்டு நேரம் ஆயிப்போச்சு. காலு கையெல்லாம் சரியான வலி. சரி, என்ன சமைக்கிறது?
அதில் இந்த ராசா தம்பி எல்லாம் சமையல்லாம் செஞ்சு முடிச்சுட்டான். நீ ஒன்றும் செய்யலாம் வேண்டாம், சரியா? கம்முன்னு சத்த நேரம் உட்காந்துரு.
அட ஏங்க இந்த பையனை போட்டு அந்த வேலை இந்த வேலைன்னு சுட்டுறீங்க? நான் வந்து செய்ய போறேன்.
வேலை எதுவும் இல்லை, நானும் சும்மா தானப்பா இருக்கேன். என்னால சும்மா இருக்கிறதுக்கு சலுப்பா இருக்கு. அம்மா கூட நான் செஞ்சிடறேன்னு அந்த தம்பி தான் இழுத்து எல்லாத்தையும் மடிச்சு.
நாளைக்கு ஊருக்கு போகணுங்க, அதான் வண்டி சர்வீஸ் விடணும். அதான் ஏற்கனவே சர்வீஸ் பண்ணி தானே கிடக்குது. காலையில 9 மணிக்கு கிளம்புறாங்க.
அப்படியா? சரி சரி, நீ எங்க போற வார, பத்திரமா போயிட்டு வா.
நான் இல்லைன்னா நேர நேரத்துக்கு மாத்திரை எடுத்து கொடுக்கறது வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணுவேன். நான் இல்லைன்னா சமாளிச்சுக்குவீங்களா?
என்னம்மா பண்றது, அப்புறம் ஆள் இல்லாத போது எனக்கு என்ன, நான் சும்மா தானே இருக்கேன், அதான் பாத்துக்கிறேன்.
நான் இருந்தேன்னா காலையில திட்டி திட்டியாவது மாத்திரையை போடுங்கன்னு சொன்னாதான் போடுவீங்க. ஆள் இல்லைன்னா தான் எதையும் போட மாட்டீங்க.
அதெல்லாம் நான் போட்டுக்குவேன், நீ கவலைப்படாம போயிட்டு வா. என்ன இன்னும் மணி ஆகல, அதுக்குள்ள எல்லாம் படுத்துட்டீங்களா?
படுக்கலாம் இல்லனே, அண்ணி வந்தோனையும் வாமிட் எடுத்தாங்க, அதான் சரின்னு படுத்துட்டாங்க.
வாமிட் எடுத்தியா? மகா, மகா,
வந்துட்டீங்களா?
என்ன மகா, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைங்க, வேலை செய்கிற இடத்துல அந்த அண்ணா டீயும் பஜ்ஜியும் வாங்கி கொடுத்தாங்க. அது ரொம்ப ஆயிலாக இருந்துச்சா, அதான் சாப்பிட்டது சேரலை.
சரி சரி விடு விடு, ஒவ்வொரு நேரம் அப்படிதான் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டியா?
இல்லைங்க, பசி இல்லை.
உடம்பு முடியாத நேரத்தில் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்புறம் எப்படி? இந்த சாமியோட போனேன் டவுனுக்கு, இந்த உமாவுக்கு நெக்லஸ் எடுத்தோம். சரி அப்புறம் வர வழியில வீட்டில் பூமாரியும் தங்கச்சி இருப்பாங்க, அவங்களுக்கு பழத்தை கொண்டு போயான்னு சொல்லி கொடுத்து விட்டான். அதுதான் பழம் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த பழத்தை வெட்டி தரவா, சாப்பிட்றியா?
இல்லைங்க, எனக்கு இப்போதைக்கு எதுவுமே வேண்டாம். தூங்கணும் போல தான் இருக்குது.
வெயில் அதிகமாக இருக்குல்ல, காட்டு வேலை பார்க்கறது அப்படித்தாம்மா இருக்கும். சரியா? எம்மாடி பூமாரி, சாப்பாடுலாம் ரெடியா இருக்கா இல்லை நான் சமைக்கவா?
நீ காலையில சேர்த்து சமைச்சு வச்சுட்டாங்கண்ணே, அதுவே இருக்கு.
சரி சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன், நீ சாப்பிட்றியா?
வேண்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்க. அண்ணி அண்ணி முதல்ல இருந்தே வேண்டாம் வேண்டாம், எதுக்கு எடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சரி இரு, நானே சோறை போட்டு எடுத்துட்டு வரேன். சோறு சூடா இருக்கா?
அதெல்லாம் பூ மாதிரி பொறுமையாக அடுப்பு பற்ற வச்சு எல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டா.
எப்படி உள்ள எடுத்து வச்சிருந்தீங்கன்னா நானே எல்லாம் பண்ணியிருப்பேன்ல.
இல்லை, அவள் சூடு பண்ணா நான் எடுத்து உள்ளே வச்சுட்டேன்.
சரி இரு, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிடுவேன்.
நீ எந்திரிங்க, நீ எந்திரிச்சு உக்காருங்க.
படுத்துட்டே இருந்தாலும் ஒரு மாதிரியா இருக்கும். எந்திரி சாப்பிடுமா, கொஞ்சம் எடுத்து சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு வேண்டாம்.
சாப்பிடு பூமாரி, நீ சாப்பாடு தட்டில் போட்டு எடுத்துட்டு வா, சாப்பிடுவ.
அண்ணி சாப்பிடட்டுனே, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியாடா தம்பி, நிஜமாடா அம்புட்டு கஷ்டப்படுறேன்டா அக்கா. சாப்பாட்டு கூட வழி இல்லாம நல்ல துணிமணி கூட எடுக்க முடியலடா. நீ தாண்டா எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ற.
ஏக்கா உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு துடிக்காதா? பின்ன என்னக்கா கூட பிறந்த பொறப்புன்னு? அதெல்லாம் நீ எதை பத்தி கவலைப்படாத சரியா? முதல்ல வச்சதை வச்சு முதல்ல வாடகை கட்டுங்க, அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம்.
அப்படியே நீ நம்ம அப்பாவோட ஜெராக்ஸுடா தம்பி. அப்பா இருக்கும்போது இப்படித்தான் என்னை கஷ்டத்தில் விடாம ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணினாரு. அந்த மாதிரி தாண்டா இப்போ நீ அப்பா ஸ்தானத்துல இருந்து இந்த அக்காவை நீ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ற.
விடுக்கா விடுக்கா, எதை பத்தி யோசிக்காத சரியா? தம்பி நான் இருக்கேன், நீ எதை பத்தி கவலைப்படாத.
என்னங்க தங்க விலை வேற ஏறிக்கிட்டே போகுது.
என்ன
10,000 ரூபா ஒரு கிராம் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காசு இருந்துச்சுன்னா நகையை வாங்கி வச்சோம்னா பிள்ளைக்கு வருங்காலத்துக்கு ஆகும்ல.
ஆமா, உங்க அப்பன் வீட்டுல இருந்து அப்படியே நீ தொங்க தொங்க அள்ளி போட்டுக்கிட்டு வந்துட்ட. வாய் மூடிட்டு போ, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
எங்க அப்பா வீட்ல இருந்து எனக்கு போடாததுனாலதான் இந்த பேச்சு என் பிள்ளைக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் இதை கேட்கறேன், சரிங்களா? அப்புறம் என் பிள்ளைக்கு அவன் மாப்பிள்ளை கேட்பான், உங்க அப்பன் என்னத்தை போட்டு அனுப்புனான்னு. அப்ப சுருக்குன்னு உரைக்கும்ல, அந்த மாதிரி உரைக்க கூடாதுன்னு தான் இப்பயே வாங்கி சேர்க்கணுன்றேன்.
இவரு சும்மா அதை இதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத. நான் என்ன காசு என்ன அச்சடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேனா, இல்லை வீட்டில் எதுவும் பனை மரம் எதுவும் நட்டு வச்சுக்கிட்டு இருக்கேனா கேட்டோன்னே பறிச்சு பறிச்சு கொடுக்கறதுக்கு? நானே காசு இல்லாம அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல வேற சும்மா அதை வேணும் இது வேணும்னு என் உயிர் எடுக்காதீங்க.
ஆமா ஆமா, பெத்த பிள்ளைக்கும் கட்டின பொண்டாட்டிக்கும் செய்யறதுக்கு காசே இருக்காது, மற்றவங்களுக்கெல்லாம் செய்ய காசு இருக்கும்.
இப்ப நான் யாருக்கு செஞ்சேன் நீ வந்து பார்த்த சொல்லு பாப்போம், யாருக்கு செஞ்சேன்?
இங்க பாருங்க, பல நாள் திருடேன் ஒரு நாள் அகப்பட்டு தான் ஆகணும், அகப்படாம தெரிய முடியாது, சரியா?
இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி நீங்க தானம் பண்ணலாம், நாளைக்கு நமக்கு இல்லைன்ற ஒரு நிலைமை வரும். அன்னைக்கு போய் கொடுத்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, தருவாங்களா இல்ல என்ன பண்ணுவாங்கன்னு.
அப்பாடி அப்பா, கூட பிறந்தவளுக்கு 10 ரூபா செலவு பண்ண விட மாட்டேங்கிறாப்பா. மோப்பம் முடிச்சுக்கிட்டு வந்துடுறான். 30,000 போட்டது எதுவும் தெரிஞ்சிருக்குமா என்னமோ தெரியல, அதனால தான் அப்படி வந்து கேட்கறான்.
நான் கூட நினச்சேன் சொல்கிறானே காசெல்லாம் போட மாட்டான்னு. பரவாயில்ல, 30,000 ரூபா போட்டு விட்டுருக்கான். இந்த கைக்கு மோதிரம் வாங்கி போடணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டேன். இந்த மனுஷங்கிட்ட சொன்னால் 10 ரூபாய்க்கு புரோசனம் இல்லை. ஏற்கனவே ஒரு நெக்லஸ் செஞ்சாச்சு. இப்போ இந்த 30,000 வச்சு எப்படியாவது அரை பவுனில் மோதிரத்தை செஞ்சிட்டோம்னா போதும்.
என்னடி போன பார்த்து இழிச்சுக்கிட்டு இருக்கவ?
இந்தா வந்துட்டீங்களே, இனிமே என்கிட்ட போய் இழுக்கிறது.
சரி, என்ன சமையல் செஞ்சிருக்க?
சாப்பாடெல்லாம் ஒன்றும் செய்யலை.
சாப்பாடு செய்யலையா? ஏண்டி 24 மணி நேரமும் வீட்லயே தானே இருக்க. வேலைக்கு போயிட்டு வர ஆம்பளைக்கு ஒரு சோறு பொங்கி வைப்பான், பசியோட வருவானேன்ற ஒரு எண்ணம் இல்லை உனக்கெல்லாம்?
இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னு வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க? நானே துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு மூட்டு வலி உடம்பெல்லாம் வலின்ட்டு இருக்கேன். இப்போ தான் சோறு சோறு சோறுன்னு.
பேசாட்டுக்கு இனிமே நீ வேலைக்கு போ, நான் வீட்டுல இருந்து இந்த சோறு குழம்பெல்லாம் பொங்குறேன். எப்ப பார்த்தாலும் வீட்டுல நல்லா தின்னுபிட்டு தின்னுபிட்டு உருண்டை பொம்மை மாதிரி ஆக்கிட்டு இப்பதான் அது வலிக்குது இது வலிக்குதுன்னு. கொஞ்சமாவது குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செஞ்சா தானே வலிக்காது.
தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க சொல்லிவிட்டேன். போய் கடையில் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
இது 24 மணி நேரமும் வீட்டிலே இருந்துகிட்டு சமைக்கிறது கூட செய்யாம போய் கடையில வாங்கிட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறவ.
சொன்னதை செய்யுங்க.
காசு என்ன உங்க அப்பனா கொடுத்து வச்சிருக்காரு, இல்ல உங்க தாத்தா ஏதோ கடை போட்டிருக்காரு போனோடனே சோறு வேணும்னு கேட்டோன்னே கொடுக்கறதுக்கு? அவன் காசு கொடுக்கலன்னா கழுவி ஊத்துவாண்டி. நானே கடை ஓடுற லட்சணத்துக்கு இதுல வேற இருக்கிற 10 ரூபாய் 20 ரூபாய் கடையில போய் கொடுத்துட்டு பின்னாடி நான் கொளிச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டித்தான்.
5க்கும் 10க்கும் புரோசனம் சம்பாரிச்சு கொடுக்க முடியலனாலும் வாய்க்கு பாருங்க, இதுக்கு ஒன்றும் குறைச்சலே இல்லை. என் தம்பி அக்கா கஷ்டப்படக்கூடாதுன்னு 30,000 ஓவா போட்டு விட்ருக்கேன். நான் காசு அனுப்பி விட்றேன், அங்கேருந்து போன போடுங்க. எம்பிட்டு செலவுன்னு சொல்கிறீங்களோ போட்டு விட்றேன், சாப்பாடு வாங்கிட்டு வாங்க.
இப்ப எதுக்குடி அவன்கிட்ட 30,000 ரூபாய் வாங்கினேன்? ஏற்கனவே 1 லட்சம் வாங்கினதுக்கே அவன் பொண்டாட்டி அந்த கிளி கிழிச்சாங்க. இப்ப மறுபடியும் போய் 30,000 வாங்கினீங்க. உனக்கு சம்பாரிச்சு கொண்டு வந்து பத்தலையோ?
ஆமாம், நீங்கள் சம்பாரிச்சு கொண்டு வந்து அப்படியே தொங்க தொங்க போட்டு என் கழுத்து வலிக்குதுன்னு கழட்டி வச்சுருக்கேன். போவீங்களா? என் தம்பி கூட அக்கா செலவுக்கு கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி 30,000 ரூபா போட்டு விட்ருக்கேன். ஒரு நாளாவது இந்த 30,000 கண்ணில் காட்டியிருப்பீங்க நீங்கள்.
ஏண்டி ஒரு காலத்துல கட்டுக்கட்டா சம்பாதிக்கும் போதெல்லாம் வாங்கி வச்சுக்க தெரிஞ்சுது, கழுத்து நிறைய போட்டுக்க தெரிஞ்சுது, இப்ப வலிக்குதோ?
ஆமாம் ஆமாம், இவர் அப்படியே தொங்க தொங்க அப்படியே என் கழுத்தில் வந்து மாட்டினாரு. அதைத்தான் தொங்குன வாக்கிலேயே கொண்டு போய் கழட்டி வைக்க வச்சுட்டீங்களே, அப்புறம் என்ன? போயிட்டு வாங்க. 10 ரூபாய்க்கு புரோசனம் அள்ளினாலும் இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
உன் நகையை கொண்டு போய் அடகு வச்சதுல தப்பே இல்லடி, இனி இருக்குடி உனக்கு.